துலாம் ராசி செவ்வாய் வந்ததுனாலதான் உங்களுக்கு நல்லதே நடக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. பதினோராம் இடத்துல பாருங்க, சுக்கிரனும் கேதும் இணைஞ்சிருக்கு. யார் ஜாதகத்துல சுக்கிரன் கேது இணைஞ்சிருக்கோ இந்த புரட்டாசி மாசம் மட்டும் இவங்களை கையிலேயே பிடிக்க முடியாது, பெரிய லெவலுக்கு போயிடுவாங்க. வாழ்க்கையிலும் சரி, மனக்குழப்பமும் சரி, வேலையிலும் சரி, தொழிலும் சரி, கொஞ்சம் மந்தமான தன்மையை சந்திச்சது இந்த துளாராசிக்காரங்க. பதினாறாம் தேதி புதன் வந்துட்டாருன்னா அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதோ ஒரு சொத்துல வில்லங்கா இருக்கு, இப்ப சரி பண்ண போறீங்க. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் தமிழ் மாசத்துல புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார். பெருமாளுக்கு உகந்த மாசம், எல்லாத்துக்குமே செல்வ செழிப்பு உகந்த மாசம்னா அந்த புரட்டாசி மாசம் தான். கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்ல, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துடைய விசேஷம் பார்த்தீங்கன்னா மெயினான விசேஷம், இதை மறந்துடவே கூடாது. எல்லாருமே இறந்தவங்களுக்கு மெயினா புரட்டாசி மாசம் தமிழ் மாசம் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மகாலய அமாவாசையை விட்டுறாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நவராத்திரி திரும்ப நவராத்திரி ஆரம்பம். எல்லாருமே பெண்கள் ஆறாம் தேதியில இருந்து நவராத்திரி ஆரம்பம் விசேஷமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆயுத பூஜை கரெக்டா பாத்தீங்கன்னா புரட்டாசி மாசம் பதினஞ்சாம் தேதி ஆயுத பூஜை ரொம்ப விசேஷமா இருக்கும். இதுதான் அந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி என்பர்களே, பொதுவாக துலாம் ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. எதுலையுமே பாருங்க, இந்த ஏழாவது ராசினாவே பாருங்க பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் எடுத்து வச்சிருப்பாங்க துளாராசிக்காரங்க. கேளுங்களே, இவரை சுத்தி பத்து பேர் இருப்பாங்க. எப்போதுமே துளாராசியுடைய குணமே அப்படிதான். ஒரு விஷயத்த கரெக்டா அக்யூரேட்டா ஒரு அசால்ட்டா பண்ணுவாங்க. எந்த வேலையும் சரி, நல்லா உழைக்கக்கூடிய திறமையான ஆட்கள். அதாவது இந்த கஷ்டமான வேலையை வேர்வை சிந்தி கஷ்டப்பட உழைக்கக்கூடிய ஒரே ராசி தான் துளாராசி மட்டும்தான். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் உணர்ச்சி வசம் ரொம்ப நிறைய படுவாங்க துளாராசிக்காரங்க. ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். எல்லா வேலையுமே ஒரு ரசனையோட அந்த ரசனையை ரசிக்கக்கூடிய ஒரே ராசினா இந்த துளாராசி தான். எல்லா கலைகள் கலைகளுமே இவங்களுக்கு ரொம்ப அத்துப்படி துளாராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ. இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. உங்களுக்கு துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான வீடியோ. உங்களுக்கு துளாராசியை பொறுத்தவரை இது நல்ல ஒரு மாற்றம் உள்ள காலமாக உங்களுக்கு கண்டிப்பா அந்த புரட்டாசி மாசம் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா எல்லா கிரகத்துடைய அனுகிரகம் இப்பதான் உங்களுக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இப்பதான் ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வந்திருக்கும் பாரு, அது ஒரு காரணம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப பாருங்க, கிரகம் இப்ப எங்க எங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்பாங்க. உங்க ராசியிலே பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்க ராசியில செவ்வாய் வந்திருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு.
இதுல மிதுன ராசியில. அடுத்து பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம். பன்னிரெண்டாம் பாவத்துல பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றார். சூரியனும் புதனும் சேர்ந்தே சஞ்சாரம் செய்வாங்க. புதன் வந்து கரெக்டா புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிக்கு வர்றாரு. இது ஒண்ணு நான் சொன்னல உங்களுக்கு ஏதோ நல்ல விஷயம் நடக்குதுன்னு, இது வரப்போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பன்னிரெண்டாம் பாவத்துல போய் மறைகிறார். யாரு? உங்க ராசி அதிபதி பன்னிரெண்டாம் பாவத்துல சேர்ந்து சூரிய பகவானோட சேர்ந்து இருக்கிறார். இது வந்து நீச பங்க ராஜயோகத்துல போய் நிற்கும். எப்ப? இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம். நம்ம சொல்றது புரட்டாசி மாசம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் தான் இது. மற்றபடி பார்த்தா இப்ப இந்த மாசத்துல பாருங்க, செவ்வாய் வந்ததுனாலதான் உங்களுக்கு நல்லதே நடக்குது, வேற ஒண்ணும் கிடையாது. எப்படி ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணுமா வேணாமா? ஒரு மனிதனுக்கு தைரியம் வேணும்னா யாரை பார்க்கணும்? செவ்வாய் பகவான ஜாதகத்துல பார்க்கணும். இவரு எப்படி ஒரு பயந்தாங்கோலியா தைரியமானவரா அப்படின்னா ஜாதகத்தை பார்க்கணும். அப்ப யாருக்கு ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு தைரிய வீரியம் இப்ப வரும். பா பாத்துக்கலாம், ஆண்டவனே என் பக்கத்துல இருக்கார் அப்படிங்கிற தைரியம் உங்களுக்கு வரும் பாருங்க. அது இல்லாம பதினோராம் இடத்துல பாருங்க, சுக்கிரனும் கேதும் இணைஞ்சிருக்கு. யார் ஜாதகத்துல சுக்கிரன் கேது இணைஞ்சிருக்கோ இந்த புரட்டாசி மாசம் மட்டும் இவங்களை கையிலேயே பிடிக்க முடியாது, பெரிய லெவலுக்கு போயிருவாங்க. லாபத்துல சுக்கிரன் போய் நிக்கிறாரா? அதெல்லாம் உச்சமான புதனோட சூரியன் நிக்குதா? இது எப்படி என்ன பண்ணும்? எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அடிச்சு துவம்சம் பண்ணிடுவாங்க துலா ராசிக்காரங்க. ஜாதகத்தை மட்டும் தசாபதி மட்டும் பாருங்க. இப்ப எல்லாமே டாப்ல நீங்க போறது நீங்க அதான் மட்டும் தான் இருப்பீங்க. எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேலையை இல்லாம வேலையை விட்டவங்க எத்தனை பேர், வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்காங்க மட்டும் கேட்டு பாருங்க. ஆவணி மாசத்துல கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல ஒரு கஷ்டத்தை நீங்க பார்த்திருக்கணும். இல்ல நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு பிரச்சனை, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. இல்ல தாய்மாமன் உறவுல ஒரு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இல்ல சகோதர சகோதரி உறவுல ஒரு மனக்குழப்பத்துக்கு நீங்க ஆளாயிருப்பீங்க. பெருங்கொண்ட பணத்தை ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டு நீங்க முழிச்சிருப்பீங்க. கேட்டு பாருங்க எத்தனை பேர்ட்ட பணத்தை, ஒரு மிகப்பெரிய ஒரு பணத்தை இந்த ஒரு மாசம் இந்த ஒன்றரை மாசம் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள கண்டிப்பா நீங்க விரயம் பண்ணிருப்பீங்க. இதுல ஒரு பணத்தை கண்டிப்பா போட்டிருப்பீங்க. அதுல கொடுத்துட்டு மாட்டிட்டு முழிச்சிருப்பீங்க. கொஞ்சம் இன்கம் பொருளாதார வருமானம் சரி இருந்திருக்காது. நண்பர்கள் கூட்டாளி பழக்க வழக்கத்துல ஒரு சில மன வருத்தத்தை நீங்க சந்திச்சிருப்பீங்க. சொல்லலாமா சொல்லக்கூடாதா? துளாராசி பலன் கண்டிப்பா சொல்லலாம். திருமண வாழ்க்கையிலும் சரி, மனக்குழப்பமும் சரி, வேலையிலும் சரி, தொழிலும் சரி கொஞ்சம் மந்தமான தன்மையை சந்திச்சது இந்த துளாராசிக்காரங்க. இப்ப ஏன் நல்லது நடக்கும்? எதனால சொல்றீங்க? ரெண்டாம் வருமானத்துக்குள்ள அதிபதி உங்க ராசி என்ன வருமானம் வருமா வராதா ராஜா? கண்டிப்பா பொருளாதார பொருளாதார வருமானம் எப்படிமா வரும்? இது எப்படிமா வரும்? இடமா வரும், இல்ல வீடா வரும், இல்ல பூமியா வரும், இல்ல மனைவி மூலம் வரும், இல்ல நண்பர்கள் மூலமாக வரும். ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பணம் இன்கம் பயங்கரமா கிடைக்கும். ஒரே விஷயம் தான் சொன்னல, உங்களுக்கு மிகப்பெரிய ராஜா இருக்கும். செவ்வாய் உங்க ராசிக்கு வந்தனால நீங்க தப்பிச்சிங்க.
எது வந்து எந்த ஒரு பிரச்சனை தலைக்கு மேல பிரச்சனை வந்தாலும் சரி, முருகன் மேல போட்டுட்டு பாரத்தை போட்டு அடிங்க, செம்மையா இருக்கும். இப்ப பெருமாளை நினைச்சு இறங்குங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம். வீடு, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரம் பக்காவா அமையும். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் இருந்தால் நல்லா பாத்துக்கணும். அது சம்பந்தமா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருந்தால் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்குள்ள எப்படிப்பட்ட வழக்கை நீங்க ஜெயிச்சு ஒரு பெரிய லெவலுக்கு போயிருவீங்க. பதினாறாம் தேதி அப்புறம் புதன் வந்துட்டாருன்னா அப்பாவுடைய சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு சொத்துல வில்லங்கா இருக்கு, இப்ப சரி பண்ண போறீங்க. வண்டி, வாகனம், வீடு, பூமி வாங்கக்கூடிய யோகம் வருது. அதே மாதிரி திருமணத்துல தடையே கிடையாது. பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். நீங்க கண்டிப்பா ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, திருமண கிரகம் எப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பா மூவ் பண்ணி பாருங்க. திருமணத்தை தடைகிற இதான் பொண்ணு மாப்பிள்ளை பேசி வைங்க. கரெக்டா இந்த புரட்டாசி மாசத்துல யாருமே திருமணம் பண்ண மாட்டாங்க. ஐப்பசி மாசத்துல திருமணத்தை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அதுக்கான நேரம் பக்காவா இருக்கு, நிறையவே இருக்கு. அடுத்து புதுசா தொழில் பண்ணணுமே ஆசை இருக்கே, தொழில் பண்ணலாமா வேண்டாமா? தொழில் பண்ணணும். இப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் கரெக்டா தொழில் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் இந்த புரட்டாசி மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தொழில் ஸ்டார்ட் ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார்ட் ஆயிரும். அப்பாவுடைய தொழிலோ அம்மா ஏதோ ஒரு தொழில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கும் கொஞ்சம் லாபம் வருமானம் கிடைக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. மெயினா உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் அது எதுப்பட்ட கேஸா இருந்தாலும் சரி சரியாகும். அது மட்டும் இல்லாம உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த் நல்லா இருக்கும். நீங்க பேங்க்ல போய் லோன் கேட்குறீங்க அப்படின்னா இப்ப கேட்டுருங்க. எப்படி இப்பவே கேட்டுருங்க. எப்படி பார்த்தாலும் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் ஒரு லோன் சேங்ஷன் ஆகும். எந்த ஒரு பேங்க்ல லோன் கேட்டாலும் சரி சேங்ஷன் ஆகும். நிறைய பேருக்கு லாட்ரி யோகம் அடிக்கும். இது கன்ஃபார்மா நடக்கும். உங்க லைஃப்ல கண்டிப்பா நடக்கக்கூடிய அமைப்பு வருது. ஜாதக தசாபதி நல்லா தான் இப்ப சூப்பரா இருக்கும். அடுத்து துளாராசியை பொறுத்தவரை பாருங்க, கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயின் மருத்துவ வேலை நல்லா இருக்கும், டிரைவர் வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். இதெல்லாம் ஏற்கும் பயங்கரமா. செவ்வாய் வந்துட்டா டிரைவர், மருத்துவர், அடுத்து இந்த கட்டிடத்துறை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயம், ரியல் எஸ்டேட் பிசினஸ், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். கலைத்துறையெல்லாம் நல்லா இருக்கும். வண்டி வாகன பிசினஸ் சார்ந்த விஷயம், இரும்பு சார்ந்த விஷயம், நெருப்பு சார்ந்த விஷயம், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா யோகத்தை கொடுக்குறாரு. பெண்களுக்கு எல்லாமே வெற்றியை கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திரம் அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் என்ன வரும்? இந்த சித்திரத்துல பாருங்க, எதுவுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் பயங்கரமான திறமையான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். நீங்க பயப்படாதீங்க. இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டத்தை பார்த்து நொந்து நூலா போயிட்டீங்க. என்னடா லைஃப், நம்ம லைஃப்ல ஒரு வெற்றியே கிடைக்காதா? இப்ப கொடுப்பாரு பாருங்க வெற்றியை. இப்ப பாருங்க, ஒரு சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் போகிறது, தொழில் ஒரு மாற்றம் போகிறது, எல்லாமே சூப்பரா இருக்கு. கலைத்துறை, இசைத்துறை எல்லாமே சூப்பரா இருக்கும். வண்டி, வாகனம், வீடு, பூமி எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் பக்காவா. யாரு? சித்திரத்துல பிறந்தது. ஷேர் மார்க்கெட், கமிஷன் ஏஜென்ட் எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சித்திரைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுவாதீனத்துல பிறந்தவங்க எதுவுமே பிரம்மாண்டமான கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இவங்க மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது, இவங்க மாதிரி யாரும் கலைகள் விரும்ப முடியாது. இப்ப பாருங்க, வண்டி, வாகனம், வீடு, பூமி, இடம் சார்ந்த விஷயம், ஒரு சுபகாரியம், சுப செலவு மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. சுவாதீனத்துல பிறந்தவங்க கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றியா வருது, உங்களுக்கு தோல்வியே கிடையாது, பாத்துங்க.
இது ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. தொழில் மாற்றமோ உத்தியோக மாற்றமோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் வருது. ஜாதகத்தை பார்த்துக்குங்க, தசாபதியை பார்த்துட்டு எடுங்க, சூப்பரா இருக்கும். இப்போ ஏன்னா குரு சொல்ற சாரத்துல போகலாம், அந்த குரு உங்க ராசியை பார்க்கறனால நல்ல செலவா இருக்கு, பார்த்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விசாகனத்துல பிறந்த ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போறவும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போறவங்க உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு தொழிலோ உத்தியோகமோ வேலையோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளிலோ ஒரு மாற்றமோ உத்தியோகத்துல உயர் பதவியோ ப்ரொமோஷனோ தேடி வருது. மெயினா அந்த ஆசிரியர்களை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய இந்த புரட்டாசி மாத பலன் துளாராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.